ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு அண்ணா வந்து டெய்லி சமையல் பண்ணுறதை போடுன்னு சொன்னார். சரி, சின்ன சின்ன விலாகாக போடலாம், ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்க, அதனால் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விலாகாக போடலான்னு இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என் வீட்டுக்கார் வேலைக்கு போகிறாரு, பெரிய பொண்ணுக்கு லீவு, சின்ன பொண்ணுக்கு ஸ்கூலுன்னு தான் இருக்காங்க பாருங்க.
ஆமாம், வீட்டுக்காரர் வேலைக்கு தான் போவார்.
அதான் இங்கே பாருங்க, ஓடுது பாருங்க.
வீட்டில் உட்காந்துட்டு இருப்பார். ஆ, வீட்டில் உட்காந்துட்டு இருப்பார் வீட்டுக்காரரு.
ஆ அங்கே வாயை காமிங்க, எங்கள் அப்பா வாயை வாய் வாய் மட்டும் அடிக்க லாய்க்கு.
அப்போ ஆமாம், அப்புறம் இப்போ வீட்டுக்கு வேலைக்கு போகிறாரு. அப்புறம் வேலைக்கு போகாம வீட்டில் உட்காந்து என்ன செய்யறது? ஆ, அந்த டார்ச்சரே பெரிய டார்ச்சராக இருக்குது. வீட்டில் உட்காந்தா நொய்யி நொய்யி நொய்யின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும், டென்ஷன் ஆகுது நமக்கு. அதுக்கு தான் பேச வேலைக்கு போகணும்னா நிம்மதியாக இருக்கலாம் போய்.
ம் வா. பாப்பா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து சனிக்கிழமை எப்பயுமே ஸ்கூலு, சின்ன பாப்பாவுக்கு. பெரிய பாப்பாவுக்கு வந்து லீவுங்க. அது வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிடுச்சு. பெரிய பாப்பாவுக்கு லீவு. நாங்கள் ரெண்டு பேர் வீட்டில் இருப்போம், அவங்க ரெண்டு பேர் டியூட்டி கிளம்பிடுவாங்க. அதனால் வந்து இன்றைக்கி காலையில் என்ன சமையல் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். என் வீட்டுக்கார் வாய் இருக்கே, வாயை பார்த்தீங்களா என்ன வாய் அடிக்கிறான்னு. இப்படித்தான் டெய்லியும்
ஆமாம் ஆமாம், என்ன வழி நார வழியா
நானே பேசி நானே வாங்கி கட்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வாங்க காலையில் வந்து பாப்பா அவங்களுக்கு என்ன சமைச்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள். ஏ
மனுஷன் வேலைக்கு போகிறவங்களே லேட் ஆயிடுச்சு விடியது.
ஆ சுட சுட ஒயிட் ரைஸுங்க. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், கொள்ளு பருப்பு ரசங்க. ரொம்ப ஹெல்த்தியான கொள்ளு பருப்பு ரசங்க.
கொள்ளு பருப்பு ரசமா? யார் கொள்ளு பருப்பு?
வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அப்புறம் வந்து கொள்ளு பருப்பு தொக்குங்க.
இங்க பாருங்க, தொக்கு தொக்கு
இதை வந்து இதை வந்து கொஞ்சோண்டு ரசத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் கொள்ளு பருப்பு இதை போட்டு இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து பீட்ரூட் கீரைங்க. பீட்ரூட் கீரை வந்து வா தாளித்து வச்சுருக்கேன். வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும், நேற்று வாங்கிட்டு வந்தார். அதை வந்து இப்போ வணக்கி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷலு. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், கொள்ளு பருப்பு கொஞ்சோண்டு அரைச்சிட்டு கொஞ்சோண்டு மிச்சம் இருக்குது. ம் சாப்பிட்றீங்களா?
சரி, இல்லை சாப்பிடுவோம் சாப்பிடுவோம் ரம்யா. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விசேஷத்தை வச்சு செய்முறை வாங்க போகிறோம்.
ஆ ஆ ம் ம்
சரியா? வாங்கி சிறப்பாக செஞ்சு விட்ருவோம். நல்லா ஹோட்டல் டோக்கன் கொடுத்துருவோம். ஹோட்டலில் எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி ஐடியா பண்ணி விட்ருவோம். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில். என்ன ஃபைவ் ஸ்டார்னு சிரிக்கிறீங்க? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் எதுக்கு சிரிக்கிறீங்க?
ஓட்ட ஹோட்டலுக்கு கூட்டு போயிட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா?
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா?
என்ன ஓட்ட ஹோட்டலா
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மொதல் நம்ம ஊரில் இருக்கா?
இருக்கு? அம்மா உணவு இருக்குல்ல, அதுதான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா?
ஆமாம்,
நம்ம ஊரில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ன்ற பேரே இல்லை, நார்மல் ஹோட்டல் தான் இருக்குது.
நம்ம வச்சுக்கிறது தான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு. போய் அம்மா உணவு கூட்டு போனால் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு வந்து போகிறது.
அம்மா பாருங்க எப்படி கிண்டல் இவருக்கு இருக்கும் நக்கலை பாருங்க.
கிண்டல்.
அப்புறம் வந்து வெண்டிக்காய் வத்தல் மட்டும் பொரிக்கணுங்க. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையில் ஸ்பெஷல்.
எல்லாரும் பார்த்துக்கோங்க.
இப்போ வந்து நாங்கள் இவங்களை கிளப்பணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க.
மறக்காம பெல் ஐக்கனை.
நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணாதான் மறந்துடுங்க. அந்த லைக் பட்டன் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. Bye friends.